கற்றுக்கொண்ட ஞான விஷயத்தை அனுபவிக்காமல் இருப்பதற்கான காரணம் என்ன, தீர்வு என்ன அப்படிங்கிறதையும் ஒரு தலைப்பா வச்சுக்கலாம். அது போக ஞானேஸ்வரியின் முக்கியமான தெய்வீக லட்சணங்கள் உள்ள ஒரு முக்கியமான லட்சணமாக சுவாத்தியாயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அத்தியாயம் 16 ஸ்லோகம் 1ல சுவாத்தியாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான பாயிண்ட சொல்லியிருக்காரு. ரொம்ப அற்புதமா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் நீங்க படிக்கும் போதே. எல்லா விஷயத்திலையும் நீங்க வேற லெவல் தெளிவா இருக்கிற நீ, ஆனா ஞான விசாரம் பண்றதுல மட்டும் ஏன்டா கோட்டை விடுற அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியே வச்சிருக்காரு. ஸோ அதான் நம்ம இன்னைக்கு கொஸ்டினை வச்சு டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். முதல்ல இதை படிச்சிடுறேன், கேளுங்க. பந்தை பூமியில் அடிப்பதே, அதாவது பேஸ்கெட் பால் எக்ஸாம்பிள் முதல்ல சொல்றாரு. பந்தை பூமியில் அடிப்பதே பிரயோஜனமாக வைத்துக் கொள்ளாமல் அது கைக்கு திரும்பி வருவதை உத்தேசமாக வைத்துக் கொண்டே அடிக்கிறேன். நான் பந்தை அடிக்கும் போதே இந்த பந்தை திருப்பி என் கைக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் நான் பந்து அடிக்கிறேன். இப்ப நான் பந்து கீழே நோக்கி அடிக்கிறேன், என் கையை விட்டு வெளியே போற மாதிரி நான் பண்றேன். வெளியே போற மாதிரி பண்ணல, என்னுடைய இன்டென்ஷன் எல்லாமே நான் பண்ற இந்த செயல், நான் அடிச்ச பந்து திரும்பி என் கைக்கு வரணும் அப்படிங்கிற ஃபுல் இன்டென்ஷனலோட நான் அந்த காரியத்தை பண்றேன் அப்படின்னு எக்ஸாம்பிள் ஒண்ணுமே அருமையா சொல்றாரு. திரும்பி வருவதை உத்தேசமாக வைத்துக் கொண்டே அந்த பந்தை பூமியில் அடிப்பது போலே, விதையை பூமியில் விதைப்பதில் அது பயிராகி விசேஷமாக தானியத்தை பலித்து கொடுப்பதே லட்சியத்தில் இருப்பது போலே. நீ விதையை விதைக்கும் போது அது கண்டிப்பா தானியமா அது பலித்து தரும், அதை அறுவடை பண்ணி நான் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஃபீலோட தான் நீ பண்ற. அப்போது எந்த ஒரு செயல் நீங்க பண்ணினாலும் அதுல ஏகப்பட்ட இடையூறுகள் வரும், கஷ்டங்கள் வரும். எல்லாத்தையுமே நீ வந்து எதை நினைச்சு சகிச்சுக்கிற அப்படின்னு சொன்னா, அந்த அறுவடை நேரத்துல எனக்கு இவ்வளவு பணம் வரும் அப்படிங்கிற ஏதோ ஒரு அந்த நன்மை, ஏன்னா அதுக்காக தான் நீ பண்ற இல்லையா? அப்போ நீ வந்து களை எடுக்கணும், ஏதாவது பூச்சி மருந்து விழுந்துரும், பூச்சி மருந்து அடிக்கணும், so lot of problems in between இருக்கு. பட் அது எல்லாத்தையுமே நீ சந்தோஷமா பண்ணிக்கிட்டே இருப்ப. ஏன் பண்ற அப்படின்னு சொன்னா உன் லட்சியம் ஃபுல்லா இலக்குல இருக்கு. அதனால இந்த நீ பண்ற அந்த ப்ராசஸ் வந்து உனக்கு கஷ்டமாவே தெரியறது இல்லை அப்படிங்கிற மாதிரி கூட எடுத்துக்கோங்க. மறைத்து வைத்த பொருளை கண்டெடுத்துக் கொள்வதற்காகவே தீபத்தை ஆதரிப்பது போலே. சோ நீ தீபத்தை எடுத்துட்டு போறதுக்கு நோக்கம் வந்து நீ மறைச்சு வச்சிருந்த இந்த பொருளை கண்டுபிடிக்கிறதுக்காக. ஸோ இன்டென்ஷன் இருக்கு. Before doing any action you have an intention. கிட்டத்தட்ட கர்மயோகத்துக்கு ஆப்போசிட்டா மாதிரி இருக்கும், உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. ஸோ ரிசல்ட் அப்படிங்கிறத நீ மறந்துடாம அந்த ரிசல்ட்டுக்காக தான் நீ ஆக்ஷன் பண்ற இல்லையா? அப்ப நீ ஏதோ ஒண்ணு அனுபவிக்கிறதுக்காக தான் நீ வந்து ஆக்ஷன் ப்ரொசீஜர் பண்ற. ஸோ ஒரு செயல் செய்வதே ஒரு விஷயத்தை அனுபவிப்ப. அப்ப அந்த விஷயத்தை அனுபவிக்கும் நோக்கம் கொண்டே நீ செயல் செய்கிறார். இப்போ பிசினஸ்ல ப்ராஃபிட் எடுக்கணும்ன்ற நோக்கத்துல நீ வந்து ப்ரொசீஜரை பண்ற இல்லையா? அப்போ ப்ராஃபிட் வேண்டாம்னு நீ சொல்றது இல்லை. அப்போ உன்னுடைய நோக்கம் ஃபுல்லாவே அந்த ப்ராஃபிட்டை நீ மிஸ் பண்றது இல்லை. அப்போ அந்த ப்ராஃபிட்டை அனுபவிக்கிறது தானே நோக்கம். அந்த ப்ராஃபிட் வந்ததும் அதை அனுபவிக்கிற, அந்த ப்ராஃபிட் வரும், அந்த ப்ராஃபிட்டை அனுபவிப்போம் அப்படிங்கிற அந்த தெம்புல என்ன பண்ணிடுற அப்படின்னா இந்த ப்ரொசீஜரை பக்காவா பண்ற. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பண்ற, அது கொஞ்சம் கூட வந்து ஒரு மனசு இதுவே இல்லாம பண்ற.
இதுல என்ன இவர் சொன்ன எக்ஸாம்பிள், இன்னைக்கு லேட்டஸ்டா டேலண்ட் ஷோ அது இதுன்னு பாத்தீங்கன்னா கைத்துல நடக்கிறான், உயிரை பணைய வச்சுக்கிட்டு என்னென்னமோ ஆக்ஷன் பண்றான். ஒரு புகழ் அல்லது ஒரு பணம் என்ன கிடைக்கும் அதுல? செங்குத்தான மலைகள்ல ஏறுறானுங்க, திங்க் பண்ணவே முடியல. ஸோ எவ்வளவோ விஷயம் பண்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பட் அது எல்லாமே ஒரு இன்டென்ஷனை வைத்துக் கொண்டுதான் செய்கிறார்கள். அப்போ மலை ஏறுறதை அனுபவிக்கிறானே இல்லையோ, அவனுடைய நோக்கம் புகழ் அனுபவிக்கணும்னு படிக்கிறது தானே. அப்போ நீ எந்த விஷயத்தை செய்தாலும் அதை கத்துக்கிட்டாலும் அந்த கத்துக்கிறது அல்லது செய்யறதனுடைய நோக்கம் வந்து அதனுடைய பலன் ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த பலனை அனுபவிக்கணும், பலன் அனுபவிக்கணும், பலன் அனுபவிக்கணும் அப்படின்ற நோக்கத்துல தானே எல்லாமே பண்ணிட்டு இருக்க. இப்போ ஒண்ணும் இல்லை, எங்க பாப்பாங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு டான்ஸ் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அதை ஒரு யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கும் போதே எந்திரிச்சு 4 ஸ்டெப் போட ஆரம்பிச்சிடும். அதை கத்துக்கிட்டு இருக்கும் போதே அதை பிராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுது. தெரிஞ்சு வச்சுட்டுப்போம் அப்புறமா டான்ஸ் ஆடுவோம் இல்ல, தெரிஞ்சிட்டு இருக்கும் போதே நான் வந்து இது என்னால முடியுதா அப்படின்னு பாத்துறேன், இப்படிதானா? சோ எந்த ரேஞ்சில் அவங்க வந்து பண்றாங்க, கத்துக்கிறதே பிராக்டிஸ் பண்றதுக்காக தான், கத்துக்கும் போதே பிராக்டிஸ் பண்றாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு விஷயத்தையுமே அதே மாதிரி இன்னொரு பொண்ணு கிட்டார் கத்துக்கிறா. அவன் அவங்க சொல்லி கொடுக்கும் போதே கிட்டாரை கையில எடுத்துக்கிட்டு அவன் சொல்றதை வந்து அடிச்சு அடிச்சு பாத்துக்கிட்டு இருக்கா. சும்மா வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறதே இல்லையே. எந்த பயிற்சி வேணா எடுத்துக்கோங்க, பாஸ்கெட் பால் பிளேயர் எடுத்துக்கோங்க, கோச் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னா கோச் சொல்றதை மட்டும் கேட்டுக்கிட்டே இருப்போம். பயிற்சி என்னத்தை பண்ணிட்டு அவர் என்ன சொல்றாரோ அதை பயிற்சி கொடுக்குறாரு, அதை மட்டும் பண்ணிட்டு இருப்போம். நம்ம என்னத்தை விளையாடிட்டு நினைக்கிறது இல்லையே. எப்படா மேட்ச் வரும், எப்படா காம்படிஷன் வரும், எப்படா ஸ்டேஜ் ஏறும், இந்த ஃபீலிங்லாம் வந்து வேற லெவல்ல இருக்கின்றது எல்லா விஷயத்திலையும். சரியா? அதுதான் அவர் ஒவ்வொரு பாயிண்டா சொல்லிட்டே வர்றாரு. இப்படி அடிக்கடி எழுந்திருந்து கண்ணாடியை பார்ப்பதன் உத்தேசம் எல்லாம் தன்னை பார்த்துக் கொள்வதே போலே. அடிக்கடி நீ கண்ணாடியை பாத்துக்கிற அப்படின்னா எதுக்குன்னா உன்னை அனுபவிக்கிறதுக்காக. இப்போ உன்னை அனுபவிக்கணும்ன்ற நோக்கத்துலதான் நீ அந்த ப்ரொசீஜரே பண்ற. So you are doing some action for what, not to experience அப்படிங்கிறது தானே முக்கியம். அப்படி எல்லாத்துலயும் என்ன பண்ணிட்டு இருக்க? You learn for what? You just to experience. இப்ப நான் சொன்ன மாதிரி பாப்பால இருந்து நம்ம பண்ற எல்லா விஷயத்திலையுமே லேர்னிங்கே அடுத்த செகண்ட் எக்ஸ்பீரியன்ஸை நோக்கியே ஓடிட்டு இருக்கு. மைண்ட் ஃபுல்லா எக்ஸ்பீரியன்ஸ் நோக்கி ஓடிட்டு இருக்கு. அதை லேர்ன் பண்ணிட்டு இருக்கும் போதே. சரியா? ஸோ அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் மேல மற்ற எல்லா விஷயத்திலையும் நாட்டத்துல இருக்கும் போலே. இதெல்லாம் எக்ஸாம்பிளா காட்டிட்டு கடைசியில தீரிக்கிறார். இடைவிடாது வேத வாக்கியங்களை படித்து அதன் அர்த்த விசாரம் பண்ணுவதன் உத்தேசமெல்லாம் அவற்றால் பிரதிபாதிக்கப்படும் ஈஸ்வர சுரூபம் தன் அனுபவசித்தமாக வேண்டும் என்பதற்காகவே இருக்க வேண்டும்.
நீ வந்து 24 மணி நேரமும் சத்சங்கத்துல விசாரம் பண்ணிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே இதை அனுபவ சித்தமாக்க வேண்டும் என்ற இன்டென்ஷன்ல தான் நீ அந்த ப்ரொசீஜரை பண்ணணும் அப்படிங்கிறத தவிர நீ மற்றதெல்லாம் பண்ற இல்ல, அந்த மாதிரி நீ இதுல பண்ணணும் அப்படிங்கிறத அழகா சுட்டி காட்டியிருக்காரு. அடுத்து வந்து அப்படி செய்வதில் விஜர்களே அப்படின்னா பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள் இவங்கெல்லாம் வந்து இந்த வேத விசாரம் பண்ணி இதெல்லாமே பண்ணி நம்ம வந்து மோட்சத்துக்கு ட்ரை பண்ணணும். சூத்திரர்கள் வந்து ஜஸ்ட் நமக்கு சேவை பண்ணி அவர்கள் வந்து ட்ரை பண்ணணும். ஸோ அவங்க அவங்க அந்த சுதர்மான விஷயத்தை கொஞ்சம் லைட்டா இன்க்ளூட் பண்ணியிருக்காரு. மற்றவர்கள் ஸ்தோத்திர பாடங்களையும் பகவத் நாமாக்களையும் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே, ஜஸ்ட் அவங்க பகவத் நாமாவை சொன்னாலே போதும், அவங்களுடைய எலிஜிபிலிட்டிக்கு அவங்களுக்கு அதுவே வந்து இங்க மோட்சத்தை கொடுத்துரும். திருப்பி திருப்பி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி செய்யும் போதெல்லாம் பரிசுத்தமான பர தத்துவத்தை அனுபவசித்தம் செய்து கொள்வதே உத்தேசமாக இருக்க வேண்டும். இதைத்தான் சுவாத்தியாயம் என்று சொல்ல வேண்டும் என்று ஸ்ரீகிருஷ்ணன் சொல்லிவிட்டு அடுத்த அடுத்த லட்சணத்துக்கு போயிடுறார். சரியா? இப்ப சுவாத்தியாயா அப்படிங்கறத என்ன அழகா நம்ம ஞானதேவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ இன்னைக்கு நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்குன்னா முக்கியமா அது எப்படின்னா எல்லா விஷயத்திலையும் தெளிவா இருக்கிற நம்ம இந்த ஞான விஷயத்துல மட்டும் வந்து ஏன் இடையூறு வருது, அது என்ன தடுமாற்றம்? வேற லெவல்ல நீ படிக்கும் போதே டக்கு டக்குன்னு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். மேத்தமெட்டிக்ஸ் எடுத்துக்கோங்க, வாத்தியார் அங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கும் போதே எனக்கு புரிஞ்சிருச்சா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அடுத்த செகண்ட் நான் போட்டு பார்க்க ஆரம்பிச்சிடுறேன். அடுத்து எவனாவது வந்து ஒரு புதுசா ஒரு கொஸ்டின் நானா எடுத்து அதை என்னால பண்ண முடியுதான்னு டெஸ்ட் பண்றேன், நான் புரிஞ்சுக்கிட்டேனா இல்லையான்னு பாக்குறேன். திரும்ப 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 பிராக்டிஸ். ஒரு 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 பாட்டுக்கு ஒரு டான்ஸ் போடுறா அப்படின்னு பார்த்தா நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், போர் அடிக்குது. அவங்களுக்கு திரும்ப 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 ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, பார்த்ததையே 20 தடவை. ஏன்னா 20 தடவை பார்த்தாதான் அவன் மண்டைக்குள்ள போயிட்டு இவளுக்குள்ள ஒண்ணு வந்து இவளுக்கு டான்ஸ் வருமா. கீப் ஆன் ரீடிங் அப்படிங்கிறப்போ நம்மளும் பண்றோம். 20 தடவை என்ன, 20,000 தடவை கூட நம்மளும் கீதை வாசிக்கிறதுக்கு தயாரா தான் இருக்கும். பட் அந்த இன்டென்ஷனுக்கும் நம்ம இன்டென்ஷனுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். When they listen, you know, the listening நிப்பட்டுறது இல்ல, டக்கு டக்கு டக்குன்னு இம்ப்ளிமெண்டேஷன் வரல வரலன்றதுக்காக தான் திரும்ப திரும்ப போறாங்களே தவிர, இங்க இம்ப்ளிமெண்டேஷன் ஒரே தடவையில வந்துருச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் சாங் போயிடுறா. அப்போ ஒரு விஷயம், ஒரு டான்ஸ், ஒரு பாட்டு வரல அப்படின்னா அதை வர்ற வரைக்கும் விடாது பிராக்டிஸ்ல இருக்கா, இம்ப்ளிமெண்டேஷன்ல இருக்கா, அது வருகின்ற வரைக்கும் செய்கின்ற முயற்சி. சோ இதை வந்து நம்ம பண்றோமா? இதை பண்ணணும். அப்படி பண்ணீங்கன்னா நீங்க சுவாத்தியாயத்துல இருக்கீங்க. சோ இடைவிடாத விசாரம் பண்ணா பெரிய விஷயம் இல்லடா, அது சுவாத்தியாயம் இல்ல. அதனுடைய நோக்கம் வந்து ஈஸ்வர ஸ்வரூபத்தை அனுபவிப்பது, ஈஸ்வர தத்துவத்தை அனுபவிப்பது. அந்த தத்துவத்தை அனுபவிச்சாதான் நீ சுவாத்தியாயத்துல இருக்கேன்னு அர்த்தம் அப்படின்னு ஞானதேவர் சொல்லிட்டார்.
இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணதுல என்ன காரணமாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் மெயினா நம்ம டிஸ்கஸ் பண்ணினோம். அப்கோர்ஸ் பூபதி அண்ணா வந்து தமஸ் ஒரு சூப்பர் எக்ஸாம்பிள் காட்டிட்டார். இங்க நான் காட்டுற எங்க ஞானதேவர் காட்டியிருக்கிற எக்ஸாம்பிள், நான் சொன்ன எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே ரஜஸ்க்கு பொருந்தும். பட் தமஸ்க்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இவன் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவான், ஆனா எந்த வேலையும் செய்ய மாட்டான். பாடி பில்டர் ஆகணும்னு ஆசைப்படுவான், ஆனா வந்து அதுக்குண்டான எந்த முயற்சியும் பண்ண மாட்டான். ஸோ அந்த மாதிரி கேசஸ் இருக்கு, தியரி மட்டும் வச்சுக்கிட்டு ப்ராக்டிக்கல் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணாம. பட் ரஜ குணம் இருக்கிறவங்க வந்து அப்படி இருக்கிறது இல்லை. அவங்க வந்து இம்ப்ளிமெண்டேஷன்ல வேற லெவல் தெளிவா இருக்காங்க. நான் இப்பதான் 2 நாள் முன்னாடி கேள்விப்பட்டேன், இந்த பாடி பில்டர் ஆகணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்னங்க புலநடக்கத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். அவன் சொல்றான் புலநடக்கம், இதை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது, இப்படித்தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போடுற லிஸ்ட்டை பார்த்தா உலகமாக புலநடக்கமா இருக்கு. சரியா? அப்ப அந்த புலநடக்கத்துல இருந்தாதான் நீ பாடி பில்டர் ஆக முடியும். ஆனா பண்றானுங்கல்ல எல்லாரும். எத்தனை பேர் அந்த புலநடக்கத்துக்கு ரெடியா இருக்கான். இப்ப புலநடக்கம் அப்படிங்கிறது சான்ஸே இல்லைன்னு நம்ம பேசிட்டு இருக்கோம் எங்க ஞான விசாரத்துல வரும்போது. ஆனா அதுவே பாடி பில்டர் சொன்னா வேற லெவல்ல வந்து அவன் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு தயாரா இருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பாக்குறோம் இல்லையா? ஆக்சுவலா ஒரு பொண்ணு தன்னை அழகுபடுத்திக்க வேண்டும் அப்படின்னு பயங்கரமான ஒரு ஆசை, அவளுக்கு ஆன்மீக ஆசையும் இருக்கு. அந்த ஆன்மீக ஆசைப்படி அவங்க குரு சொல்லியிருக்காங்க, காலையில 5 மணிக்கு மேல தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனா இவனும் உண்டிக்கரை நினைச்சு ட்ரை பண்ணாலும் என்னால முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தன் உடலை ஹீரோயின் மாதிரி வச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசையில எவனோ சொல்லியிருக்கான், நீ ஜிம்முக்கு போய் இப்படி இப்படி பண்ணேன்னா நீ பெரிய ஹீரோயின் மாதிரி ஆயிடலாம் அப்படின்னு. அதுக்கு இவளுக்கு டைம் வந்து இல்லை. அப்ப எந்த டைமு? காலையில 5 மணிக்கு எந்திரிச்சா மட்டும்தான் டைம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒரு நாள் மிஸ் ஆகலைங்க ஜிம்முக்கு போறதுக்கு, எப்படி முடியுது? சோ அப்போ காலையில 4 மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு ஞானத்துக்காக எந்திரின்னா முடியாதான். ஆனா உலக அழகு, உடல் அழகப்படுத்திக்கலாம் அப்படின்னா ஈகோவை பில்டு பண்ற விஷயத்துக்கு மட்டும் என்ன வேணா பண்றதுக்கு ரெடி, சரியா? ஆனா நான் ஞான விசாரத்துக்கு வர்ற விஷயத்துல மட்டும் நான் எல்லாம் படிச்சுப்பேன், எனக்கு தெரியும். ஆமா, 5 மணிக்கு மேல யாராவது தூங்குவாங்களா ஞானத்துல இருக்கிறவங்க, தெரியுமே எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர they are not ready to implement அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? சோ இது ஏன் அப்படிங்கிறது. சோ தமோ குணத்தை விட்டுருங்க. அவங்க வந்து உலகியல் விஷயத்துல கூட தியரி நாலேஜ் இருப்பாங்க, பிராக்டிகலா இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க. ரஜோ குண விஷயத்துல இருக்கிறவங்க தான் எல்லாரும் பண்ணுவாங்கல்ல. நம்ம குரூப் மெம்பர்ஸ் எல்லாம் அப்படி ஒன்றும் தமஸ் இல்லை இல்ல, ரஜோல தானே இருக்கும். அப்ப நம்ம எல்லா விஷயத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ஞான விஷயத்தை மட்டும் ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது என்ற ஒரு விஷயத்தை நாம் தீவிரமா ஆராய்ச்சி பண்ணும்போது ராஜேந்திரனுக்கு என்ன தோணுதுன்னா, மெட்டீரியல் இச்சை ஆன்மீகத்துல இல்ல, இந்த உலகியல் இச்சையை விடுறதுக்கு தயாரா இல்ல, உலகியல் சுகத்தை விடுறதுக்கு தயாரா இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட எனக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதாவது ஒரு டான்ஸ் ஆடினா அந்த டான்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணா அதுல கிக் வரும் அப்படிங்கிற புரிதல் இருந்ததுனாலதான் அடுத்தடுத்த செகண்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு அந்த கிக் அனுபவிச்சு போயிட்டே இருக்கா. Ounce of practice is better than tons of knowledge அப்படிங்கறத அவங்க அழகா பண்றாங்க. இவ்வளோண்டு கத்துக்கும் போதே அதை டக்குன்னு ஒரு இம்ப்ளிமெண்டேஷன், இவ்வளோண்டு இவ்வளோண்டு கத்துக்கும் போதே இம்ப்ளிமெண்டேஷன் இம்ப்ளிமெண்டேஷன். ஏன் அப்படின்னா அதுல kick, they are ready to taste the enjoyment of what they do. அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் கத்துக்கிறதுலயும் இருக்கக்கூடிய அந்த சுவையை அவர்கள் சுவைத்துக் கொண்டே கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். Therefore they are implementing அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. சரி, அப்ப நம்ம ஞான விசாரத்துல அங்கதானே இடிக்குது. என்ன இடிக்குது? பிறந்ததுல இருந்து ஜென்ம ஜென்மமா நம்ம என்ன கத்து பில்டு பண்ணா சுகம் கிடைக்கும், இப்படிதானே எனக்கு கத்துக் கொடுத்தாங்க மூதாதையர்கள்ல இருந்து எல்லாருமே. இப்ப வந்து புதுசா கட்டு வந்து ஈகோ ஒட்டச்சா கிக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னா எவன் நம்புறது? இப்ப நான் வந்து டான்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணும் போதே இதை வச்சுக்கிட்டு பேரளவில் புகழ் அடைவேன், அந்த புகழ்ல எனக்கு ஒரு கிக் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிக்கை நினைக்கிறான். இவன் ஆடுற கிக்கு ஆடுறதுன்னு கிக்கா தான் இருக்கு. அந்த ஆடுறதுல ஒருவேளை கிக் இல்லைன்னா கூட டக்குன்னு என்ன நினைச்சுக்கிறான்னா, இதை வச்சு ஒரு பெரிய புகழடைய போகின்றேன் அதனால அப்படின்னு. நானே பிசினஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இன்னும் ப்ராஃபிட் வர ஆரம்பிக்கல. ஸோ
అంతే.
R&D அப்படிங்கிற பேர்ல பயங்கரமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா மனசு கவலையே படாது. ஏன் அப்படின்னா கோடி கணக்குல நான் சம்பாதிக்க போறேன், இதெல்லாம் ஒரு கஷ்டமா அப்படின்னு அந்த கஷ்டத்தை கஷ்டமாவே பார்க்காது. ஏன் அப்படின்னா அது மேல அவ்வளவு ட்ரஸ்ட்டுங்க. பணம் எனக்கு சுகம் கொடுக்கும், புகழ் எனக்கு சுகம் கொடுக்கும், என் ஈகோ எனக்கு சுகம் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு இருந்த அளப்பரிய நம்பிக்கை ஈகோவை உடைக்கும் போது கிடைக்கும் என்பதில் இல்லை என்று நான் நினைக்கின்றேன். ஏன்னா இங்க ஆன்மீகம் என்ன கொடுக்குது அப்படின்னு சொன்னா, இந்த தத்துவ விசாரங்களை படிக்கும் போது ஈகோவை டெஸ்ட்ராய் பண்ணு சுகமா இருப்ப, ஈகோவை டெஸ்ட்ராய் பண்ணு சுகமா இருக்கேன்னா, ஈகோவை டெஸ்ட்ராய் பண்ணா சுகமா இருக்கலாமா, டெஸ்ட்ராய் பண்ணா சுகமா இருக்கலாமா? சரி, படிக்கிறதுல எப்படி சுகமா இருக்குன்னா, டெஸ்ட்ராய் பண்றதுல சுகம் காணும் சில பக்தர்கள் கதைகளை இதெல்லாம் படிக்கும்போது அதுல ஒரு நம்பிக்கை வருது. நான் நம்பிக்கையே சுத்தமா இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஈகோ உடைச்சா சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை நீங்க திரும்ப திரும்ப சத்சங்கம் கேட்கும் போது, இதெல்லாம் படிக்கும்போது, பக்தர்கள் கதைகள்லாம் கேட்கும்போது, அம்பரீஷன் கதையெல்லாம் கேட்கும்போது எனக்கு வேற லெவல்ல வந்ததுன்னு சொன்னேன். சோ அந்த மாதிரி அந்த ஈகோ இல்லாததுல சுகம் இருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்த நாம எந்த அளவுக்கு மனனம் செய்தோம் அப்படிங்கிறதாங்க மிஸ் பண்ணிட்டோம். சரியா? கதை கேட்கும் போது அந்த ஒரு யாருக்கோ ஒருத்தர் இருந்தார், அப்படி இருந்தார், அப்படி வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லும்போது அதே மாதிரி நான் வாழ்ந்தால் எனக்கும் அந்த கிக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபீல் பண்ணி அனுபவிக்க வேண்டிய விஷயத்துல மிஸ் பண்றோம். ரீசன் என்னன்னா, கொஞ்சம் நம்பிக்கை குறைவு காரணமாக அதை வந்து மனனம் பண்ண தெரியல. மீண்டும் மீண்டும் நம் மனதிலே அந்த அகங்காரமற்ற தன்மையால் ஏற்படும் இந்த கிக்குனா, ஒரு டான்ஸ் கத்துக்கிறோம்னா மனசுல வந்து கீப் ஆன் ஆடிக்கிட்டே இருப்பாங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து பிசிக்கலா பண்ணுவாங்க. நேரம் கிடைக்காத போது மென்டலி ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஒரு கீபோர்ட் ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டேன்னா அவன் விரல் சும்மாவனா ஆடிக்கிட்டே இருப்பான். அவன் மனசுக்குள்ள அவன் பாட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருப்பான். ஸோ சிமிலர்லி நம்ம மனனம் பண்ணமா, சிரவணம் பண்றோம், ஓகே. சிரவணம் பண்ணா உனக்கு பாதி நம்பிக்கை தான் வரும். மனனம் பண்ண 100% நம்பிக்கை வரும்ன்ற நான். சரியா? ஈஸி தான். அந்த ஈகோவை பெருக்குனா கிக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உனக்கு மனனம் பண்றதுனாலதான் கிடைச்சது. திரும்ப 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 அதையே நினைக்கிறது. இந்த புகழ் அடைந்தவர்கள், இந்த பணம் சம்பாதிக்கிறவங்க, அப்படி இப்படின்னு இவன் கற்பனையிலேயே ஓட்டி ஓட்டியே அந்த ஈகோவை வந்து டெவலப் பண்ணிட்டே போயிட்டு இருக்கான். அதை அவனுக்கு அந்த உற்சாகத்தை கொடுத்துருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நமக்கு தான் இருக்கு ஞான விசாரத்துல பக்தர்கள் கதைகள்லாம் கேட்கிறோம்ல. அப்ப ஈகோ இல்லாம இருக்கிறது எந்த அளவுக்கு அவங்க இருந்திருக்காங்க, அதுல என்ன கிக் இருக்குன்னு நம்ம பார்த்தோம்ல. ஆனா மனனம் பண்ணுமா? பண்ணல. சிரவணம் பண்றதோடு நிப்பாட்டியாச்சு. வேணா அந்த சிரவணத்தை 4 பேருக்கு சொல்றதுக்கும் தயாரா இருந்தாமே தவிர அதை ஃபீல் பண்ணி மனநமா பண்ணா நீங்க வந்து சொல்லும் போது அப்படியே நல்லா ஃபீல் பண்ணி கூட பேசுவீங்க. ஃபீல் பண்ணி அடுத்தவங்களுக்கு ஃபீல் கொடுக்கறதுக்கு இல்ல, ஃபீல் நான் பண்ணணும். நான் ஃபீல் பண்றதுக்காக அப்படின்னா அதை அடுத்தவங்க சொல்லும் போது ஒன்றும் பண்ண தேவையில்லை. நான் அமைதியா வீட்டுல உட்காந்துட்டு இருக்கும்போது ஒவ்வொரு அந்த ஈகோ உடைக்கின்ற அந்த விஷயத்தை, ஈகோ இல்லாம இருக்கிறது இல்லை, பிச்சை எடுத்து வாழுகின்ற வாழ்க்கையிலும் சந்தோஷமாக இருக்க முடியும். இந்த விஷயத்தை நான் எந்த அளவுக்கு மனனம் செய்தேன் என்பதுதாங்க பிரச்சனை. சிரவண மரண நிதித்தியாசனத்துல சிரவணத்தோட நமக்கு நிக்கிறோம். ஏன் வரல அப்படின்னா மனனம் வரல. மனனம் வந்துருச்சு அப்படின்னா ஈகோ உடைஞ்சாதான் பேரானந்தம் என்பது மன தெளிவா தெரிஞ்சு போயிடும். தெரிஞ்சிருச்சுன்னா தாங்க தண்ணியில குதிப்போம். நம்பிக்கை வரணும்ல. நான் ஈகோ உடைச்சா கிக்கு வரும்னு தெரிஞ்சாதானே நான் குதிப்பேன். நான் பிராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்ணல, ஏன் பண்ணல, ஏன் பண்ணலன்னா you don't have a trust that the destruction of ego will give the happiness. Ego அழியும் போது சுகம் வரும் என்பதிலே முழுமையான நம்பிக்கை ஏற்படாததன் காரணமே இன்று நாம் அனுபவிக்காததற்கு ஒரே காரணமாக இருக்க முடியும் என்று நம்புகின்றேன். அதற்கு ஒரே செயல் நாம் செய்ய வேண்டியது மனனம். மனனம் அப்படின்னா பக்தர்களின் கதைகள் கேட்கிறீங்க, இந்த கீதையை படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இதை நீங்க உங்க மனதளவுல நீங்க ஃபீல் பண்றீங்க. ஸோ மனசுக்குள்ளேயே வந்து ஈகோ இல்லாம இருக்கிறது, எக்கச்சக்கமான டிஃபிகல்டிஸ் வரும்போது அதை புன்னகையோடு ஃபேஸ் பண்றது, அனைத்துமே கிருஷ்ணலீலா கிருஷ்ணமாயா அப்படிங்கிறத அப்படியே மனசார ஃபீல் பண்றது. எனக்கு welcome the difficulties அடிக்கடி அதனால தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ கீப் ஆன், துன்பங்களுக்கு மேல துன்பங்கள் வருது, ஆனா அந்த ஞான பிரகாசத்துல அப்படியே ஜம்முன்னு நீங்க ஜெயிக்கிறீங்க, அந்த மாதிரி ஃபீல் பண்றது. ஸோ இது எல்லாமே வேற லெவல்ல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மனனம் is the only quality which can develop you and the implementation ப்ராசஸ்க்கு அது உங்களுக்கு துணை பண்ணும் அப்படின்றத பற்றி புரிஞ்சுக்கோங்க. இன்ஃபேக்ட் ஒரு பையன் வந்து செக்ஸ் கண்ட்ரோலை பத்தி ஒரு டிப்ஸ் கேட்டான். பொண்ணுங்களை பத்தியே நான் அவன் பண்றான், மரணம் மரணமா பண்ணி தொலைக்கிறான். அந்த பொண்ணு கூட இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், 24 மணி நேரமும் இந்த அளவுக்கு பெண் சுகம் கொடுப்பாள்னு நீ மரணம் பண்ண ஆரம்பிச்ச அப்படின்னு சொன்னா பின்ன என்ன நடக்கும்? அப்படித்தானே இருக்கும். அப்போ அவனுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் கொடுத்தேன். உன்னால கற்பனை பண்ணாம இருக்க முடியாதுங்கிற, கற்பனை தான் பண்ற, ஈகோவால தானே அடிக்கணும், என்ன பண்றது? இது அடிக்ஷன், அடிக்ஷன் ஈகோ தானே, அதை இந்த ஈகோவை தூக்கி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் கற்பனை பண்றது பண்ற, ஒரு பொண்ணு வர்றா, அந்த பொண்ணு உனக்கு சுகம் கொடுக்குறான்னு கற்பனை பண்ணாத, சுகத்தின் சுரூபியே நானடா, புரிஞ்சிருச்சு இல்ல? ரதி ரவநகர் ரம்பையில இருந்து என்ன பேர் எத்தனையோ பேர் வர்ற மாதிரியும் உன்னை மயக்கிற மாதிரியும், ஆனா நீ யாரிடமும் மயங்காம வந்து ஜம்முன்னு போங்கடி அப்படின்னு சொல்லிட்டு போற மாதிரியும் இப்படியே பண்ணி பாருண்டா என்று நான் சொன்னேன். சரியா? சோ இன்டைரக்ட்லி ஹெல்ப்ஸுங்க. இவனுக்கு என்ன கற்பனை பண்ணணும்?
சவுண்ட் குறைச்சுடா.
சோ அந்த பொண்ணு நியூடா வர மாதிரி கூட கற்பனை பண்ணிக்கோ, ஆனா நீ கொஞ்சம் கூட அசராம, அவ என்னதான் மயக்கினாலும் நீ கொஞ்சம் கூட மயங்காம ஜம்முன்னு இருக்கிறதுல வேற லெவல் கிக் இருக்குன்னு நீ மரணம் பண்ணு என்று நான் சொன்னது உண்மையிலேயே வேலை செய்ததாகவும் சொன்னான் என்பது உண்மை. சரியா? சோ மரணத்துடைய இம்பார்ட்டன்ஸ் பவரை புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்றேன். நம்ம தப்பு தப்பா மரணம் பண்றோங்க, மரணத்தை ஞானத்தோட பண்ணிறேன். அப்படி பண்ணி பார்க்கும்போது இந்த ஈகோ லெஸ் நேச்சர்ல ஈகோ இல்லாத கிக்கு அப்படிங்கிறத நீங்க மரணத்துல உணர்ந்து அதை நம்பிட்டீங்க அப்படின்னா, ட்ரஸ்ட் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இம்ப்ளிமெண்டேஷன் ஆட்டோமேட்டிக்கா வரப்போகுதுங்க. So therefore my answer is, சுவாத்தியாயால நம்ம இருக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க கேட்கறதோட நிப்பாட்டக்கூடாது. மென்டலி மரணம் செய்யுங்கள். 24 ஹவர்ஸ் மரணத்துல இருங்க. நீங்க கேட்கறதுல 10 நிமிஷம் இருந்தா கூட மீதி நேரம் ஃபுல்லாவே அப்படி வாழ்ந்து பார்க்கணும்டா, காட்டுறேன்டான்னு கற்பனை ஓட்டிடுங்கன்ற நானு. கற்பனையில நீங்க ஞானி ஆகுங்களேன். முழுசா அந்த welcome the difficulties, 100 கஷ்டம் வருது, அத்தனையும் மீறி சந்தோஷமாக சிரிப்பது போல், மிகப்பெரிய பகைவனை நீங்கள் நேசிப்பது போல், இப்படியெல்லாம் நீங்க மரணம் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா இந்த சுவாத்தியாயம் கண்டிப்பாக மிக எளிதாகிவிடும் என்பது எனது பதில்.